நினைவு பரிசா போங்க, முன்னாடி போங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ண, ஒரு நிமிஷம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, கழக தோழர்களே, நிர்வாகிகளே, மீண்டும் ஒரு முறை மாவட்ட கழகத்தின் சார்பாக வணக்கத்தை, தளபதி உள்பட அனைவருக்கும் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். காலத்தின் சூழ்நிலை காரணமாக நான் உரையாற்றுவதற்கு நேரமின்மையின் காரணமாக நீங்களும் ஆவலோடு தளபதி அவருடைய உரையை கேட்க அமர்ந்திருக்கிற காரணத்தினால் வழிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். அதற்கு முன்பு நம்முடைய இன்றைக்கு கடந்த 2-3 நாட்களுக்கு முன்பு மாவட்ட கழக செயலாளர் கூட்டத்தை தலைவர் அவர்கள் அழைத்து கூட்டி அதிலே நம்முடைய கழகத்திற்கு பொது தேர்தலை சந்திப்பதற்காக தேர்தல் நிதி வசூல் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கட்டளையிட்டிருக்கின்றார்கள். நம்முடைய தளபதி அவர்களும் அதை வழிமொழிந்திருக்கின்றார்கள். எனவே அடுத்து பொங்கல் பண்டிகைக்கு பிறகு கழகத்தோழருடைய ஒத்துழைப்போடு தேர்தல் நிதி வசூல் செய்ய வேண்டிய பணிகள் இருக்கிறது. இதற்கு முன்பே தளபதி அவர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்காக வரியிருந்து இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு நாடாளுமன்ற தொகுதி செயல்வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கே தேர்தல் நிதி ஒவ்வொரு மாவட்ட கழகத்தின் சார்பாக வழங்கப்பட்டு வருகிறது. முதல் தவணையாக நாம் தேர்தல் நிதி புத்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு நம்முடைய கையிலே வழங்கப்பட்ட காரணத்தினால் தேர்தலுக்கு பிறகு அந்த பணியை துவக்கி தலைவர் அவர்களும் நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்களும் ஆருயிரண்ணன் தளபதி அவர்களும் உத்தரவிட்டிருப்பதை நிச்சயமாக திருப்பூர் மாவட்ட கழகம் நிறைவேற்றி தருவதற்கு தயாராக இருக்கிறது. தலைவர் அவர்கள் தன்னுடைய குடும்பத்திலே ஒரு பிள்ளையாக கருதுகிற முரசொலி நாளிதழை திருப்பூர் மாவட்டத்திலே நிதி சந்தா வசூல் செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே தளபதி அவர்கள் கடந்த 4-5 மாதத்திற்கு முன்பே நமக்கு உத்தரவிட்டிருந்தார்கள். தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், ஆர்ப்பாட்டம், சிறைநிரப்பும் போராட்டம் வந்த காரணத்தினால் அந்த பணியிலே தொய்வு ஏற்பட்டது. நானும் நம்முடைய ஒரு நாள் குமரி மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் தளபதி அவர்கள் ஒரு திருமணத்திற்கு சென்று விட்டு அவரோடு ஒரு 9 மணி அளவுக்கு வீட்டுக்குத்தான் கொண்டு போய் விட்டுவிட்டு நாம் நம்முடைய அறைக்கு செல்வோம் என்று நாங்களும் போய் கொண்டிருந்தோம். திடீரென்று முரசொலிக்கு வண்டியை திருப்ப சொல்லி ஏறத்தாழ மணி 10 மணிக்கு திடீரென்று முரசொலிக்கு சென்றார்கள். அப்பொழுது என்னுடைய ஏக்கம் என்னுடைய மனசிலே ஆழமாக பதிந்தது. இவ்வளவு தலைவருக்கு பிறகு நம்முடைய தளபதியும் உயிருக்குயிராக இந்த நேசிக்கிற முரசொலி நாளிதழ் நம்முடைய கழக செய்திகள் அன்றாடம் நம்முடைய தோழர்களுக்கு சென்றாக வேண்டும், உண்மை செய்திகளை அந்த முரசொலிக்கு உயிர் கொடுக்க வேண்டும் என்று தளபதி அவர்கள் எவ்வளவு தீவிரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து உள்ளபடியே மனம் அதில் ஆழமாக பதிந்தது. உடனடியாக நம்முடைய ஒன்றிய கழக, நகர கழகத்தினுடைய மாவட்டத்துக்குட்பட்ட நிர்வாகிகள் உட்பட பொதுக்குழு செயற்குழு உறுப்பினரிடத்திலே சொல்லி உடனடியாக சந்தா ஆயுள் சந்தா வசூல் செய்ய வேண்டும் என்கிற அடிப்படையில் முரசொலி ஆயுள் சந்தா ஒரு நபருக்கு 15 ரூபாய் வீதம் 200 ஆயுள் சந்தா வசூல் செய்து அதற்கான தொகை 30 லட்சத்தை இன்றைக்கு தளபதி அவரிடத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பாக ஒப்படைக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்காக ஒத்துழைப்பு தந்த ஒன்றிய நகர மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் பேரூர் கழக நிர்வாகிகளுக்கும் தலைமை செயற்குழு பொதுக்குழு மற்றும் கழகத்தினுடைய துணை அமைப்புகளுடைய நிர்வாகிகளுக்கும் அதே இந்த நேரத்தில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவிப்பதோடு இந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்த நம்முடைய திருப்பூர் மாவட்ட கழக, ஈரோடு மாவட்ட கழக, ஒன்றிய நகர பேரூர் கழக, கிளைக்கழக நிர்வாகிகளும் துணை அமைப்புகளுடைய நிர்வாகிகளுக்கும் அத்தனை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி இந்த நேரத்திலே மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் தெரிவித்து இப்பொழுது ஆயுள் சந்தாவை தளபதி இடத்திலே ஒப்படைக்கிறோம். நம்முடைய மாவட்டத்துக்குட்பட்ட மாவட்ட நிர்வாகிகளும் ஒன்றிய நகர செயலாளர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.